ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சரோமா சமையலில் கொள்ளு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புழுங்கல் அரிசி 2 காப்படி எடுத்துருக்கிறேன். கொள்ளு வந்து அரை காப்படி எடுத்துக்கலாம். அது கூடவே வெந்தயம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கழிஞ்சிட்டு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். கொள்ளில் கல் இருக்குதான்னு செக் பண்ணி ஊற வச்சுக்கலாங்க. எல்லாமே ஒன்றாவே ஊற வச்சுக்கலாம். நல்லா 6 மணி நேரம் ஊறினோடனையும் அப்புறம் அரைச்செடுக்கலாம். கொள்ளு அரிசியெல்லாம் 6 மணி நேரம் ஊறியிருக்கு. கொள்ளு வந்து நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு ஊறினா தான் மாவு அரைக்கும் போது நல்லா பொது பொதுன்னு வருங்க மாவு. இப்போ அரைச்செடுக்கலாம். கொள்ளு தோசைக்கு மாவு அரைச்செடுத்தாச்சு. 6 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சிருக்கிறேன். மாவு நல்லா பொது பொதுன்னு வந்திருக்கு. உப்பு போட்டு கலந்து வச்சுக்கலாங்க. காலையில் தான் ஊற்றணும் தோசை. இட்லி மாவு மாதிரியே புளிக்கணும். நைட் ஆட்டினோம்னா காலையில் தான் ஊற்றணும். காலையில் பார்க்கலாம். கொள்ளு தோசை மாவு நம்ம நைட் அரைச்சி வச்சது காலையில் நல்லா பொங்கி வந்துருச்சு. பொடி அரிஞ்ச ஒரு தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் மல்லித்தழை, இதை வந்து மாவில் கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு தோசை ஊற்றி எடுத்துக்கலாங்க. தோசை ஊற்றலாம். கல் நல்லா காஞ்சோடனே ஊற்றலாம். மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி சேர்க்காமலும் கூட ஊற்றலாங்க. வெறும் மாவில் நல்லாயிருக்கும். இப்படி போடும்போது இன்னும் நல்லாயிருக்கும் தோசை.
நம்மளோட கொள்ளு தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. கொள்ளு தோசை கொழுப்பை குறைக்குங்க. சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். நல்லா பொருத்தமாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.